தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சதகம். இதில் மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்ம சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்யத்து இரங்கல், ஆனந்தத்து அழுந்தல், ஆனந்தப் பரவசம். ஆனந்தப் பரவசம் என்பது சிவானந்த வெள்ளத்தை நினைத்து நினைத்து பரவசம் அடைந்து போற்றி துதிப்பது. பொய் என்னும் விதைக்கு அழிவு வந்துவிடக்கூடாது என்பதற்குத் தானே பொய்யனாகிய என்னை மட்டும் இங்கேயே இருக்கச் செய்து நீ மட்டும் அங்கு சென்றாய். திருவாரூரில் பிச்சாடன வடிவம் கொண்டுள்ள பெருமானே, உனது அன்பிற்கு ஆளான மெய்யடியார் பலரும் உனது திருவடி பேற்றை அடைந்து விட்டனர். யான் மட்டும் பிறவி அச்சத்தால் ஆழ்ந்து கிடக்கின்றேனே. இனி யான் உய்யும் வழி யாது என்று சொல்வாயாக. சிவாய நமக. எம்பெருமானே, உனது அடியாரில் ஒருவன் என நான் நல்லவர்களால் புகழ்ந்து பேசப்பட்டேன். ஞான குருவினால் திருநீறு பூசப் பெற்றேன். இங்குள்ள சிலரால் உன் அடியான் என நான் இகழ்ந்து பேசப் பெற்றேன். இறைவா, இந்த நிலையை இனியும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆதலால் அடியவனாகிய என்னை இப்போதே ஆட்கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகின்றேன். சிவாய நமக. எம்பெருமானே, நான் உனது மெய்யடியான் அல்லவோ? அதனால்தான் என்னை நீ ஆட்கொள்ளவில்லையா? மெய்யன்பர் அனைவரும் உனது திருவடிப்பேற்றை அன்றே அடைந்தனர். சிவலோகனே, துயரம் சேர்வதற்கு இருப்பிடமான இந்த உடலை நீக்கிடவும் எனக்கு மனம் இல்லை. ஆதலால் கல் நெஞ்சனாகிய என்னை உன்னை கண்ணார காணும் வழிதான் என்ன? என்னால் காண முடியவில்லையே. எடுத்து கூறி அருள் செய்வாயாக. சிவாய நமக. எம்பெருமானே, அன்று உன்னை கண்டேன். எனினும் உன்னை சேரும் வகை தெரியாது இருந்துவிட்டேன். வீண்பேச்சு பேசி என்னை தாழ்த்தி கொண்டேன். எம்பெருமானே, பரஞ்சோதியே, ஆணே பெண்ணே, ஆரமுதே அத்தனே, தற்பொழுதோ செத்துப்போனவனைப் போல் செயலற்று கிடக்கின்றேன்.
மேல்நிலை அடைவதற்கான நெஞ்சத் துணிவும் வெட்கமும் இல்லாதவனாகிய நான் இனி எதனைக் கொண்டு உய்வேன்? எம்பெருமானே, கூறி அருள்வாயாக. சிவாய நமக. மான் போன்ற பார்வையினை உடைய உமையவளின் ஒரு பாகனே, வேதங்களின் முடிவு அறியாத வேத நாயகனே, தேனே அமுதே, மனத்தாலும் அறியமாட்டாத மகாதேவனே, சிறியவனாகிய எனது பிழைகளை மன்னிக்கும் மன்னவனே, நீ எனக்கு மட்டும் சிறிது கொடுமை செய்துள்ளாய். அதனை கூறுகிறேன். உனது மெய்யடியார் பலரும் சிவபுரத்துக்கு சென்று விட்டனர். நீயே அழைத்து கொண்டாய். ஆனால் யானும் எனது பொய்யும் இன்னும் புறமாகவே இருக்கின்றோம். எப்பொழுது எம்மை அழைக்கப் போகின்றாய்? சிவாய நமக. சிவாய நமக. இவ்வாறாக யானும் எனது பொய்யும் புறமாகவே ஆனோம். யானும் உன்னிடத்தில் மெய்யன்பு கொள்ளாதவன் ஆகினேன். சிவனே, எம்பெருமானே, உன்னை தவிர வேற எதனையும் சிந்திக்காத உனது மெய்யடியார் பலரும் வீடுபேறு அடைவதற்கான சிறப்பான வழிகளில் ஈடுபட்டு உனது திருவடிகளை சேர்ந்தனர். சிவாய நமக. என்னை உடையானே, அடியேனுக்கு உன் திருவடிகளின் மீது கொள்ளும் அன்பினை தந்தருள்வாயாக. உனது மெய்யன்பர்களோ சொர்க்கலோகத்தை அடைந்து விட்டனர். யானோ அதற்கு புறம்பாய் நிற்கின்றேன். ஊர்ப் பசுக்கள் நல்ல புல்லினை மேய அவற்றோடு சேர்ந்த கண் தெரியாத பசுவும் அகப்பட்டதை மேய்ந்ததைப் போல அடியேன் இனி யாரை துணையாக கொள்வேன்? புறத்தே நின்று மயங்கி அழுகின்றேனே. சிவாய நமக. எம்பெருமானே, உன்னிடத்தில் அன்புடையவனாகி நான் அழவில்லை. ஆனால் உனது மெய்யடியார்களோ அன்பு கொண்ட மனத்தினரால் தழலிடை இடப்பட்ட மெழுகைப் போல உருகினர். மின்னி பளிச்சிடும் பொற்கழலணிந்த உனது திருவடிகளைக் கண்டு உன்னை வணங்கி தொடர்ந்தனர். அவர்களோடு யானும் உன்னை தொடராமல் புறத்தே ஒதுங்கிக் கொண்டேன். வீணில் பிறந்த நான் இனி எதன் துணை கொண்டு உன்னை பணிவேன்? சிவாய நமக.
பொய் தீர்ந்த மெய்யனே, உன்னை வணங்கித் துதிப்போரின் பிறவிப் பிணிகளைப் போக்கி அருளினாய். உனது பழைய அடியார்களுக்கு அழகுமிகு திருவடிகளைக் காட்டி ஆட்கொண்டு அருளினாய். எனக்கு இவை கிடைத்திட அரிதாகும் என்றால், வலிய மூங்கில் போன்றவனாகிய எனது தீவினைகளைச் சுட்டெரித்துச் சாம்பலாக்கிடக் குளிர்ச்சியான உனது திருவடிகளை விரைவில் எனக்குத் தந்தருள்வாயாக. சிவாய நமக. யானும் பொய்யன், எனது நெஞ்சும் பொய்ம்மையினை உடையது. யான் உன்மீது வைத்திருக்கும் அன்பும் பொய்யானது. ஆனாலும் எனது தவறினை எண்ணிக் கசிந்துருகி அழுதாலாவது உன்னை வந்து சேர்ந்திடலாம். பாவியேனோ அவ்வாறு செய்யவில்லை. தேனே, அமுதே, கரும்பின் தெளிவே, இனிமைமிகு பெருமானே, அடியவனாகிய யான் விரைவில் உன்னை வந்து சேர்ந்திடும் வழியினை அருள்வாயாக. சிவாய நமக.